Hi, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை பூஜை நான் எப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். காலையில் எழுந்து வாசலில் மஞ்சள் தண்ணி தெளித்து ஒரு சிம்பிளாக ஒரு கோலம் போட்டேன். எனக்கு தெரிஞ்ச மாதிரி போட்டேன். நம்ம ஒரு யோசனையில் போவோம், ஏதோ ஒரு கோலம் வரும், போட்டு முடிச்சிருவோம். போட்டு கொஞ்சம் நேரத்துலேயே வந்து பசுமாடு வந்து கோலத்தெல்லாம் கலைச்சிருச்சு. காலையில் வந்து வெள்ளிக்கிழமை பசுமாடு முகத்தில் முழிச்சது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஒரு வாழைப்பழம் இருந்தது, அதையும் பசுமாட்டுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் என்னோடய ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். காலையில் வந்து கோயிலுக்கு போனதுனால வெள்ளிக்கிழமை ஈவினிங் சுக்கிர ஓரையில் தான் நான் பூஜை பண்ணியிருந்தேன். முதல்ல நிலவாசப்படி நல்லா தொடச்சி எடுத்துட்டு பச்சரிசி மாவில் கோலம் போட்டுட்டு பூவெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். எப்போவுமே நிலவாசப்படி எப்போவுமே நம்ம நறுமணத்தோடு வச்சுருக்கணும். நம்ம போகும்போதும் வரும்போதும் அந்த ஸ்மெல்லாம் வந்து நமக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொண்டு வரும். விளக்கெல்லாம் ஏற்றிட்டு பார்க்கும்போது வாசப்படியே ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கப்புறமா தான் பூஜை ரூமும் ரெடி பண்ண ஆரம்பித்தேன். ஃபோட்டோஸ்லாம் வந்து இப்போ தான் செவ்வாய்க்கிழமை க்ளீன் பண்ணதுனால இப்போ எதுவுமே பண்ணலை. அப்படியே வந்து பூ மட்டும் எல்லாமே சேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். நான் ஒரு ஒரு டைமும் பூஜை பண்ணும்போது நினைப்பேன், ஒரு காலத்துலலாம் வந்து எனக்கு பூஜை ரூமே கிடையாது. பூஜை பண்ணுறதுக்கு ரொம்ப இஷ்டமாக இருக்கும். ஆனால் எனக்கு வந்து பூஜையும் பண்ண டைமும் இருக்காது. இப்போல்லாம் வந்து கொஞ்சம் ரொம்ப பொறுமையாக அழகாக வந்து பூஜை பண்ணுறது ரொம்ப மனசு திருப்தியாக இருக்குது. அதுவும் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணுறது இன்னும் சந்தோஷமாகவே இருக்குது. பூஜை ரூமில் இருக்கிற ஃபோட்டோஸ்க்கு எல்லாமே பூ எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா பிரசாதம் ரெடி பண்ணியிருந்தேன். சுண்டல் ஊற வச்சுருந்தேன், அதையும் வேக வச்சு எடுத்து வச்சுட்டு சக்கரை பொங்கல் பண்ணியிருந்தேன். அரிசி சிறுபருப்பு கொஞ்சமாக உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துகிட்டு நான் எப்போவுமே வெளில வந்து கரைச்சி தான் அதுக்கப்புறமா சேர்ப்பேன். ஏன்னா வந்து அதில் கீழே வந்து கல்லெல்லாம் அப்படியே வெடிகட்டி போட்டோம்னா எல்லாமே வந்துடும். கொஞ்சமாக வந்து ஏலக்காய், முந்திரி, திராட்சை எல்லாமே நெய்யில் வறுத்து போட்டு கலர்னா சக்கரை பொங்கல் ஈஸியாக சீக்கிரமாக ரெடி ஆகிடும். இன்றைக்கி வந்து ரொம்ப நல்லாவே வந்திருந்தது. இப்படி தான் நான் அப்படியே ஃபாஸ்ட்டாக தான் செஞ்சேன். அது என்னன்னு தெரியல, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்தது. இன்றைக்கி வந்து எப்போவுமே வெள்ளிக்கிழமை ஆடி வெள்ளியில் அம்மனுக்கு முன்னாடி வெத்தலை பாக்கு, மஞ்சள், தாலி கயிறு, பூ, வளையல் கூடவே வந்து உங்ககிட்ட எவ்வளோ இருக்கோ 1 ரூபாவோ இல்லை 10 ரூபாவோ வச்சு அம்மன் கிட்ட வச்சு பூஜை பண்ணுங்கள். அது ரொம்ப நல்லது. நார்மல் வெள்ளிக்கிழமை பண்ணலாம். ஆடி வெள்ளினாலும் ஸ்பெஷலாக தாலி கயிறும் வளையலும் வச்சுருந்தேன். மற்ற டைமில் மஞ்சள் குங்குமம் எலுமிச்சைப்பழம் மட்டும் வைப்பேன். எல்லாம் பூவெல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்ட பிறகு பூஜை ரூமே ரொம்ப பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்தது. சாம்பிராணி புகை தூபம் வீடு ஃபுல்லாக காமிச்சிட்டு அதுக்கப்புறமா கற்பூரமும் காமிச்சு இன்றைக்கி பூஜையை நல்லா திருப்தியாக முடிச்சிட்டேன். இன்றைக்கி velmaral பூஜையோட 39வது நாள். முருகரையும் அழகாக ரெடி பண்ணி அவருக்கும் சக்கரை பொங்கல் பிரசாதமாக வச்சு velmaral பாராயணம் பண்ணி இன்றைக்கி ரொம்ப திருப்தியாகவே வந்து பூஜையெல்லாம் முடிச்சிட்டேன். நமக்கு வெள்ளிக்கிழமைனாலே ஸ்பெஷல் தான். அதுவும் ஆடி வெள்ளினா சொல்லவே வேணாம், ஃபுல் வைப்ரேஷனில் வேலை செஞ்சிட்ருப்போம். நிறைய பேர் வந்து எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் என்னோடய வீடியோஸ்லாம் பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நிறைய விஷயம் வந்து உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க முடியும். இன்றைக்கி பூஜை நல்லா முடிச்சாச்சு. நாளைக்கு பூஜையில் பார்க்கலாம். பாய்.